ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு குளிர்ச்சியாக ஒரு பாயசம். அது குளிர்ச்சியான பாயசம்னா எதில் வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் போட்டு வச்சுருக்கோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்கிற மாதிரி எப்படி செய்யலாங்கிறத நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிறது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செஞ்சோங்கிறத ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு பாதாம் பிசின் வச்சு நம்ம பாயசம் செய்ய போகிறோம். பாதாம் பிசின் நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த வெயில் நேரத்தில் நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி நிறைய கொடுக்கக்கூடியது. அதனால தான் நம்ம சர்பத்து ஜூஸ் இதெல்லாம் குடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடையிலலாம் அந்த பாதாம் பிசின்லாம் போட்டு கொடுப்பாங்க பாருங்கள். அதனால தான் ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி அதிகமாக கொடுக்கக்கூடியதுனால இந்த வெயில் நாளில் நிறைய இதை சேர்த்துக்குங்க. அது நார்மலாக சில ஜூஸ் இதுலாம் போட்டு கொடுக்குறப்ப பசங்க குடிக்க மாட்டாங்க. அதே நம்ம பாயசம் மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப பாயசத்தோடு சேர்த்து குடிச்சிருவாங்க. அதனால் இன்றைக்கி இதை நம்ம பாயசம் மாதிரி வைக்க போகிறோம். இது பாருங்கள், இந்த மாதிரி பாதாம் பிசின் இருக்கும். இதில் நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் இப்போ நான் காலையில் செய்யணும்னு செ நினச்சிங்கன்னா நைட்டே ஊற போட்டிங்க அப்படின்னா இப்போ இந்த இந்த அளவுக்கு அஞ்சு இது நீங்கள் போட்டிங்கனாலே இந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கிடைச்சிரும். நீங்கள் நைட்டு செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நான் அதோடு சேர்த்து ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் நல்லா உங்களுக்கு வெந்து ஊறி வரணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுருங்க. உடனே நீங்கள் செய்யணும் ஊற வைக்கணும்னா கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி ஊற வச்சிங்கன்னா நல்லா வெந்து ஊறி வந்துடும், வெந்தும் இதாயிரும். நம்ம இப்போ வேக வைக்கிறப்ப இன்னும் நல்லாவே வெந்து வரும். இப்போ இதை வச்சு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் கால் லிட்ரு பால் தண்ணியே ஊற்றாத ஃபுல் க்ரீம் மில்க் தான் நான் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். நான் ஏன் தண்ணி ஊற்றாமல் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் இன்றைக்கி இதில் சர்க்கரை நாட்டு ச வெல்லம் இருக்குது பாருங்கள், அதை நான் பாகாக கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், நான் வந்து பாகு வெல்லத்தை காய்ச்சி இது மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம எதுக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதனால தான் நான் இந்த பாலை வந்து தண்ணி ஊற்றாத அப்படியே பாலாகவே கால் லிட்டர் பாலை காய்ச்சி வச்சுருக்கேன். ஏன்னா வெல்லத்தில் நம்மளுக்கு தண்ணியோடு வர்றப்ப அந்த இது நம்மளுக்கு யூஸ் ஆகுங்கிறதுனால. நீங்கள் சப்போஸ் ஜீனி அதுன்னு போடுறீங்கன்னா உங்களுக்கு பாலில் தண்ணி ஊற்றி காய்ச்சணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வெல்லமோ ஜீனியோ நாட்டு சர்க்கரையோ எது வேணுமா போட்டுக்கலாம். இப்போ இப்போ நம்ம இதை நான் காய்ச்சி வச்ச பால் தான், திரும்ப நான் இதை சூடு பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்ச்சி வச்ச பாலில் இந்த ஜவ்வரிசி அப்படியே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். அதில் ஒரு கால் டம்ளர் தான் தண்ணி இருந்துச்சு, அந்த தண்ணியோடு சேர்த்து தான் நான் அப்படியே இது பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்து நல்லா மேலே மிதந்து வந்துடும். உங்களுக்கு ஜவ்வரிசி வேண்டான்னா நீங்கள் விட்டுறலாம், அது ஆப்ஷன் தான். ஏன்னா ஜவ்வரிசி போட்டு நம்ம சாப்பிட்றப்ப பாயசம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாயில் அந்த இதெல்லாம் கடிப்படுறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால தான் அதை போடுறது. இதில் நீங்கள் அப்படியே ஜீனி போட்டு உங்களுக்கு ஒயிட்டாகவே வேணும்னு நினச்சிங்கன்னா ஜீனி போட்டே வச்சுக்கோங்க.
ஆனால் வெல்லம் போட்டு செய்கிறப்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியான ஒரு இதாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஜவ்வரிசி மேலே வெந்து வந்து நிற்கிது. கொஞ்சமாக ஏலக்காய் தூள். நான் முந்திரி வறுத்த முந்திரிங்கிறதுனால அப்படியே போடுறேன். நீங்கள் நெய்யில் த போடுறதுனால வறுத்துட்டு போடுறதுனாலும் போடலாம். இல்லை நெய்யை முந்திரியை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சோண்டு பால் ஊற்றி அரைச்சிட்டு நீங்கள் போடுறதுனாலும் போடலாம். இப்போ இதுவும் நல்லா இதில் கொதிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பவுடராக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஜீனியாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை அப்படியே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் பால் காய்ச்சி வச்சுருக்கிறதுனால வடிகட்டி வச்சுருக்கேன், அதனால் அதை அப்படியே ஊற்றிக்கிறேன். இனிப்பு எந்த அளவுக்கு தேவைங்கிறத பார்த்துட்டு இதில் ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் ஸ்வீட்டை இன்னும் எடுத்து கொடுக்கும். பாருங்கள், ஒரு பிஞ்சுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம பாதாம் பிசின் எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இதை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து முந்திரி பாதாம் இதெல்லாம் அரைச்சி பவுடராக த பால் கொஞ்சோண்டு கலந்து அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா திக்காக வரும். இப்போ இது கொதிக்கிறதுல பாதாம் பிசின் எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா நிறைய போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாம். இது செய்யறதுக்கு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகவே ஆகாது. பாதாம் பிசின் ஊற வச்சும் ஜவ்வரிசி உங்களுக்கு வேணும்னா ஆப்ஷனல், அதையும் ஊற வச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அஞ்சே நிமிஷம்தான். பாருங்கள், சூப்பரான ஒரு பாதாம் பிசின் பாயசம் ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக இது சேமியாலாம் போட்டு வைக்கிற மாதிரி இதுவும் அதே மாதிரி இதில், ஆனால் டேஸ்ட் வாயில் நம்ம அந்த பாதாம் பிசின்லாம் எடுத்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.